ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி ஏழு, சிறு பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினைந்து வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினாறு வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் பதினேழு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். அநேக மக்கள் இயேசுவை சுற்றி கூடினார்கள். இயேசுவின் அருகில் இருந்த குழந்தைகளை இயேசு சீராட்டினார். இதனால் அநேக குழந்தைகள் தங்கள் உறவினர்களை விட்டுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இயேசுவை நெருங்கி சென்றார்கள். சில தாய்மார்கள் அவர்களை கண்டு பாவித்து இன்னும் தங்கள் முதல் அடிகளில் கால்கள் பலப்படாமல் இருக்கிறவர்களும் பால்குடி மறவாதவர்களுமாகிய குழந்தைகளை எடுத்துச் சென்றார்கள். ஆசீர்வதிக்கப்பட்டவரே, எங்கள் குழந்தைகளை ஆசீர்வதியும், ஏனென்றால் நாங்கள் ஒளியை நேசிக்கிறவர்களாக இருக்கிறோம். இயேசு அவர்கள் மீது தம் கரங்களை விரித்து அவர்களை ஆசீர்வதித்தார். இது கூட்டத்தில் சிறு அமளியை ஏற்படுத்தியது. குழந்தைகளோடு இருக்கிற எல்லாரும் அதே ஆசீர்வாதம் வேண்டும் என்று விரும்பினார்கள். அவர்கள் கூட்டத்தினூடே வழி ஏற்படுத்தி கொள்வதற்காக பிறரை தள்ளினார்கள், கத்தினார்கள். இறை ஆசீர்வாதத்தை பெறும்படி தங்கள் குழந்தைகளை எடுத்து கொண்டு வருகிற அவர்களுடைய உறவினர்களின் அலையால் லாசர் அடித்து செல்லப்படும் ஆபத்தில் இருந்தார். எனவே அப்போஸ்தலர்கள் வேத வல்லுனர் மற்றும் பரிசேயரின் வழக்கமான பகைமையினால் ஏற்பட்ட எரிச்சலாலும் நோயாளியான லாசர் மீது தாங்கள் கொண்டுள்ள பரிவாலும் பொறுமை இழந்து மக்களை கண்டிக்கும் விதமாக சத்தம் போட்டார்கள். தாங்களாகவே இயேசுவிடம் வந்திருந்த சிறு குழந்தைகளையும் பிடித்து தள்ளினார்கள். இயேசு கருணையோடும் நேசத்தோடும் அப்போஸ்தலர்களை பார்த்து, வேண்டாம், அப்படி செய்யாதீர்கள், குழந்தைகளையோ அவர்களை என்னிடம் கொண்டு வரும் உறவினர்களையோ என்னிடம் வராதபடி ஒருபோதும் தடுக்க வேண்டாம். ஏனென்றால் ராஜ்யம் இந்த மாசற்ற ஆத்துமங்களுடையது. வரவிருக்கும் பெரும் குற்றத்தின் பழி அவர்கள் மேல் இராது. அவர்கள் என் விசுவாசத்தில் வளர்வார்கள். ஆகவே நான் அவர்களை அதற்கென அர்ச்சிக்க விடுங்கள். அவர்களுடைய சம்மனசுகளே அவர்களை என்னிடம் அழைத்து வருகிறார்கள். குழந்தைகள் இயேசுவை சுற்றி கூடி ஆசீரை பெற்றுக் கொண்டன. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி ஏழு, சிறு பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.